Hello friends, good morning, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குக்கரை பற்றிய சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். எப்படி தான் நம்ம கேர்ஃபுல்லாக குக்கரை மெயின்டைன் பண்ணாலும் ஒரு சில விபத்துக்கள் நம்ம வீட்டில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை தவிர்க்க நம்ம என்னென்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, குக்கரில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த வாசர் தாங்க. அந்த வாசரை நம்ம குக்கரில் சமைச்சதுக்கப்புறம் அப்படியே அதில் வைக்கக்கூடாது, எடுத்து வெளியில் வச்சிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதுலேயே வைக்கிறதுனால ரொம்ப ஹீட்டாகி அந்த பெல்ட்டு நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு நீடிச்சு வராது. நம்ம சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் எடுத்து வெளியில் வச்சிடணும். ரெண்டாவது டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம யூஸ் பண்ணுற பெல்ட்டு ஒரு ஒரு சமயம் நமக்கு லூஸாக போயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது கையால் வச்சு ரெண்டு இழுப்பு இழுத்துட்டு நம்ம போட்டு விட்டோம்னாக்கா தண்ணி நமக்கு லீக்கேஜ் ஆகாமல் இருக்கும். இதில் தேர்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சமைக்கும்போது இந்த ஹோல்ஸ் வழியாக தான் காற்று வெளியேறும். அந்த மாதிரி வெளியேற முடியாத சமயத்தில் இது வழியாக நமக்கு வெளிவரும். ஹோல்ஸ் நமக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும், நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. விசில் வர முடியாத சமயத்தில் அது வழியாக தான் தண்ணியெல்லாம் வெளியேறும். அந்த சமயத்தில் நம்ம மேலே எல்லாம் தெரித்து நமக்கு கையெல்லாம் புண்ணாகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அடுத்துக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, சமைச்சு முடித்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வைக்கும்போது இந்த மாதிரி சின்ன ஒரு குச்சி வச்சு விசில் வர அந்த ஹோல்ஸில் நம்ம சுத்தமாக அதை க்ளீன் பண்ணி வச்சிடணும். அதில் அடைப்புகள் இருந்தால் விசில் வராமல் தம்மாகி நமக்கு குக்கர் வெடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குக்கரை சமைக்க போகிறதுக்கு முன்னாடி விசிலை போட்டு நம்ம சமைக்கக்கூடாது. நம்ம அரிசியோ பருப்போ எல்லாமே கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுட்டு அடுப்பில் தூக்கி வச்சதுக்கப்புறம் அதில் காற்று வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் விசில் போடணும். அதே மாதிரி சமைச்சு முடித்ததுக்கப்புறம் நம்ம இதை தூக்கி விட்டோம்னா விசில் அடங்கின மாதிரி இருக்கும். அப்போயும் நம்ம கழட்டிடக்கூடாது. ஏன்னாக்கா ஏர் அதில் அப்படியே இருக்கும். ஒரு சில சமயம் நமக்கு வெடிச்சிட வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி சமயத்தில் குக்கரோட விசிலை நம்ம கழட்டி எட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மூவ் பண்ணணும். அதில் கொஞ்சம் கொஞ்சம் காத்திருந்தாலும் இது வழியாக நமக்கு வெளிவந்துடும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, காற்று வெளிவர முக்கியமான வழி இந்த பெரிய விசில் வர இடம், ரெண்டாவது வந்து அந்த வாசர் போகிற இடத்துல இருக்கிற ஹோல்ஸு, மூணாவதாக வந்து நான் அதை காமிக்கிறேன் பார்த்தீங்களா அந்த இடம். இந்த இடத்துல உள்ள ஒரு அலுமினியம் இது வச்சு நமக்கு அந்த ஹோல்ஸை அடைச்சிருப்பாங்க. அந்த ஹோல்ஸில் ஓட்டை இருந்தால் கண்டிப்பாக கொண்டு போய் நம்ம சர்வீஸ் கொடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஹோல்ஸை அடைக்காமல் கண்டிப்பாக குக்கரை பயன்படுத்தக்கூடாது. குக்கரில் நம் விசில் வர இடம், அந்த வாசல் இருக்கிற இடத்துல தண்ணி வர முடியாத சமயத்தில் இது வழியாக தான் காற்று வெளியேறும். அதுவும் நமக்கு வர முடியாத சமயத்தில் குக்கர் வெடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. கேர்ஃபுல்லாக நம்ம குக்கரை பயன்படுத்தணும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கவனமாக இதை வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் இருக்கிற அந்த கைப்பிடியை நம்ம டைட்டாக நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா என் சேனலுக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் kankalai family vlog subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம். Thank you.